வணக்கம். இன்று வேட்பு மனு தாக்கல் தினம். நான் இப்பொழுது நன்ஹுவா ஹை பள்ளியில் இருந்து உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். வெஸ்ட் கோஸ்ட் ஜூரோங் வெஸ்ட் குழு தொகுதி, ஜூரோங் ஈஸ்ட் புக்கிட் பத்தோக் குழு தொகுதி, பயனியர் தனி தொகுதி மற்றும் ஜூரோங் சென்ட்ரல் தனி தொகுதிகளில் களமிறங்கும் வேட்பாளர்கள் அவர்களின் வேட்பு மனுவை தாக்கல் செய்ய இங்கு வருவார்கள்.
நான் நிற்பது மெத்தடிஸ்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல். இங்க இன்னைக்கு வரைக்கும், இன்னும் சொல்ல போனா இப்ப வரைக்கும் நீடித்திருக்கிற மர்மம், வேட்பாளர்கள் யார்? மும்முனை போட்டியா, இருமுனை போட்டியா, போட்டியே இல்லாமல் வெல்ல போகிறார்களா? இப்படிப்பட்ட பல கேள்விகளுக்கான விடை இன்னும் சில நிமிடங்களில் உங்களுக்கு நாங்கள் சுட சுட வழங்கவிருக்கிறோம்.
வணக்கம். யூசுப் இஷாக் உயர்நிலைப் பள்ளியிலிருந்து யோகிதா பேசுகிறேன். நான் நிற்கும் நிலையத்தில் Punggol, East Coast, Sengkang, Pasir Ris Changi ஆகிய நான்கு குழு தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கலை செய்ய வேட்பாளர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வந்துவிடுவார்கள். இதுவரை பாசிர் ரிஸ் சாங்கி, செங்காங் ஆகிய இரு தொகுதிகள் ஆகிய இரு குழு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை மட்டுமே மக்கள் செயல் கட்சி வெளியிட்டுள்ளது. பாட்டாளி கட்சி எந்த தொகுதியில் யார் நிற்கப் போறா என்பதை இன்னும் உறுதி செய்யவில்லை. யார் எந்த இடத்தில் நிற்கப் போகிறார்கள், போட்டியிடப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.
நான் தற்போது பெண்டமியர் தொடக்கப்பள்ளியில் இருக்கிறேன். தஞ்சோங் பகார் குழு தொகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்துள்ள பிரதமர் அலுவலக அமைச்சர் குமாரி இந்திராணி ராஜா பாசிர் ரிஸ் சாங்கி குழு தொகுதியில் நிற்கவுள்ளார் என்பது அறிவிக்கப்பட்டதை அடுத்து தஞ்சோங் பகாரில் நிற்கவுள்ள இந்திய அல்லது சிறுபான்மை வேட்பாளர் யார்?
நான் தற்போது டேயி உயர்நிலைப் பள்ளியில் இருக்கிறேன். மக்கள் செயல் கட்சி ஏற்கனவே தங்களுடைய வேட்பாளர் அணியை அறிவித்துள்ளனர். மக்கள் சக்தி கட்சியும் தாங்கள் அம்முக்கிய குழு தொகுதியில் போட்டியிடப் போவதாகவும் அறிவித்துள்ளனர். வேறு யாரெல்லாம் வருவார் என்று நீங்கள் சற்று பொறுத்திருந்து காணுங்கள்.
நான் கோச்சிங் பள்ளியிலிருந்து பேசிக்கிட்டே இருக்கேன். இங்க இப்ப சிறிது நேரத்துல அல்ஜுனிட் குழு தொகுதி, தெம்பனிஸ் குழு தொகுதி, தெம்பனிஸ் சங்கத் தனி தொகுதி மற்றும் ஹவுகாங் தனி தொகுதிகள் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய உள்ளனர். கூடுதல் தகவல்களுக்கும் இன்றைய வேட்புமனு நாள் தின தகவல்களுக்கும் தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள்.